Hello friends, இன்றைக்கி மார்னிங் breakfast பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லியும் அதுக்கு நல்ல ஒரு காரசாரமான தக்காளி சட்னி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா சூடான ரெண்டு இட்லி எடுத்து வச்சுட்டு அதுக்கு ரெண்டு கரண்டி தக்காளி சட்னி எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த காரசாரமான தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தக்காளி சட்னி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். நல்லா உருட்டு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்தம்பருப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லாவே வறுத்துக்கலாம். நல்லா அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நிறம் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு பெரிய வெங்காயம் அளவு வரும். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய மிளகாய் தாங்க, ஆறு மிளகாய் சேர்த்துக்கிறேன். மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லாவே நிறம் மாறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நாலு மீடியம் சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு வரும். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லாவே வதக்கிக்கலாம். இது நல்ல ஒரு சின்ன காரத்தோட புளிப்போட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்லாம். அடுப்பை ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். சின்ன ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்கு புளியும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மிளகாலாம் நிறம் மாறக்கூடாதுங்க. நிறம் மாறிச்சுன்னா சட்னியோட நிறமும் மாறிடும். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு அரை மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன், ஆனால் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாகவே அரைக்கணும். நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நைஸாக ஃபைனான நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். உப்பு புளிப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. அடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிடுறேன். மாற்றிட்டு இப்போ நம்ம சட்னி தாளிச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம அப்படியே போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சட்னி நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாத்துக்கூடமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இப்போ நல்லா சூடான நல்லா பஞ்சு மாதிரியான இட்லி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு ரெண்டு கரண்டி சட்னி போட்டுக்கலாங்க. நம்ம எவ்வளோ சட்னி சாப்பிட்டாலும் அடுத்தடுத்து நமக்கு சாப்பிட சொல்லி டேஸ்ட்டு இழுக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது இன்னமும் நல்லாயிருக்கும்.
நல்லா பஞ்சு மாதிரியான இட்லி மாவு, இட்லி மாவு வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். அந்த இட்லிக்கும் சட்னிக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சட்னி ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. என்னோடய vigha samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். Thank you.